அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில்லறை கடைக்காரர் ஒரு பொருளின் உத்தரவாதத்தை மதிக்க மறுத்தால் நாம் என்ன செய்ய முடியும்? அதாவது ஒரு சில்லறை கடைக்காரர் ஒரு பொருளின் உத்தரவாதத்தை மதிக்க மறுத்தால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு டிவி வாங்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டு ஒரு சில்லறை கடைக்காரரை வந்து நம்ம அணுகுவோம். ஸோ அந்த ரீட்டைல் ஷாப்பில் போய் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நமக்கு பிடிச்ச டிவியை பார்த்து நம்ம வாங்கிடுவோம். ஸோ வாங்கும்போது ஒரு பில்லு, அதனுடைய வேரண்டி கார்டு ஒரு மினிமம் த்ரீ இயர்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பெற்றுக்கொண்டு நம்ம டிவியை வாங்கிடுவோம். ஸோ டிவி வாங்கும்போது அதனுடைய செயல்பாடு வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதை செக் பண்ணி தான் நம்ம வாங்குவோம். ஸோ வாங்கினதுக்கப்புறம் ஒரு சுமார் மூன்று மாதங்களுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா, அந்த டிவியோட ஆப்ரேஷனில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அதாவது அதனுடைய செயல்பாட்டில் வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. ஸோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டோன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த வாங்கிய கடைக்கு தான் வந்து நம்ம போய் பார்ப்போம். ஸோ அதாவது அந்த சில்லறை கடைக்காரரிடம் போய் இப்படி டிவி பழுதாகி விட்டது, என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து நம்ம அவரிடம் கேட்போம். ஸோ அவர் என்ன அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சில டைமில் வந்து அவங்க அதை கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. இல்லைன்னா அந்த டிவியை தயாரித்த நிறுவனத்தின் அங்கீகரிக்கப்பட்ட சேவை மையத்தை அப்ரோச் பண்ணுறதுக்கு அவங்க சொல்லுவாங்க. ஸோ அவங்கள போய் அப்ரோச் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சம்டைம்ஸ் வந்து அதை கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. இல்லைன்னா வந்து அதை வந்து கிளியர் பண்ணி கொடுக்க முடியாது, நம்ம சொல்கிற அந்த வேண்டுகோளை வந்து நிராகரிச்சிருவாங்க. நிராகரிக்கும் போது தான் அந்த இடத்துல வந்து ஒரு கன்சியூமர் டிஸ்பியூட் வந்து அதில் வருது. அதாவது ஒரு நுகர்வோர் பிரச்சனை அதிலிருந்து தான் எழுப்ப எழும்பப்படுகிறது. ஸோ நுகர்வோர் பிரச்சனை வரும்போது என்ன பண்ண வேண்டும்? அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது ஒரு கடைக்காரர் வந்து இப்படி இந்த மாதிரி ஒரு நெக்லிஜென்ஸ் பண்ணிட்டாருன்னா நம்ம என்ன செய்ய வேண்டும், அதை குறித்து தான் வந்து நம்ம இதில் வந்து பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தோம்னா நம்ம என்ன பண்ண வேண்டும்? அதற்கு தான் இந்திய பாராளுமன்றம் வந்து நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் வந்து ஒரு சட்டம் இயற்றியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இயற்றப்பட்ட சட்டத்தை மாற்றிவிட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் புதிதாக நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் வந்து இயற்றப்பட்டது. ஸோ இதை மாதிரிப்பட்ட நுகர்வோர் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா அதனுடைய வேல்யூ பார்க்கணும். அதாவது அந்த பொருள் மற்றும் சேவைக்கான வேல்யூ வந்து ஃபிஃப்டி லேக்ஸுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஸோ அந்த மாதிரி ஃபிஃப்டி லேக்ஸ், ஒன் ருப்பிலேருந்து ஃபிஃப்டி லேக்ஸ் வந்து மிகாமல் இருந்துச்சுன்னா நம்ம வந்து மாவட்ட நுகர்வோர் மையத்தை வந்து அணுகலாம். ஐம்பது ஃபிஃப்டி லேக்ஸ்லேருந்து ஒரு டூ க்ரோஸ் வரைக்கும் அந்த பொருளோட சேவையோட பொருளோ சேவையோட வேல்யூ வந்து இருந்துச்சுன்னா ஸ்டேட் கமிஷனை வந்து அணுகலாம். எபவ் டூ க்ரோஸ்னால் நம்ம வந்து நேஷ்னல் ஃபோரமாக வந்து நம்ம வந்து கன்சல்ட் பண்ணணும். ஸோ இதில் வந்து நம்மளுடைய பொருள் மற்றும் சேவையின் மதிப்பை அடிப்படையில் நம்ம வந்து சூஸ் பண்ணணும். எந்த மாவட்ட நுகர்வோர் மையமாக, இல்லை ஸ்டேட் கமிஷனாக, இல்லை நேஷ்னல் கமிஷனாக நம்ம சூஸ் பண்ணிவிட்டு பர்டிகுலர் வந்து கமிஷனை அப்ரோச் பண்ணணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம வேல்யூ வந்து ஃபிஃப்டி லேக்ஸுக்குள்ளாடி இருக்குதுன்னா நம்ம வந்து அந்த மாவட்ட கன்சூமர் ஃபோரமை வந்து நம்ம வந்து அப்ரோச் பண்ணணும். அதாவது டிஸ்ட்ரிக்ட் கன்சூமர் ஃபோரமை அப்ரோச் பண்ணணும். ஸோ டிஸ்ட்ரிக்ட் கன்சூமர் ஃபோரமில் அப்ரோச் பண்ணும்போது நம்ம வந்து பெட்டிஷன்ஸ் ரெடி பண்ணணும்.
ஒரு மனுதாரர் எதிர் மனுதாரரை வந்து நம்ம வந்து என்ட்ரி போடணும், என்ட்ரி பண்ணணும். ஸோ மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட நபர், அதாவது ஒரு பொருளை வாங்குபவர் தான் அந்த இதில் மனுதாரராக இருப்பார். பொருளை வாங்கி அதனால் அவருக்கு அது பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது, அவர் தான் வந்து அந்த பெட்டிஷனர். ஸோ அந்த பெட்டிஷனர் அதுனா ஆப்போசிட் பார்ட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த டிவி நம்ம வாங்கின சில்லறை கடைக்காரர் ஃபஸ்ட் பார்ட்டி. செகண்ட் பார்ட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த டிவியை தயாரித்த நிறுவனம். தேர்ட் பார்ட்டி யாருன்னா அங்கீகரிக்கப்பட்ட சேவை மையம். அது மூன்றும் தான் வந்து பார்ட்டிஸ், ஆப்போசிட் பார்ட்டிஸ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். எந்தெந்த டாக்குமெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கின பில், அப்புறம் வேரண்டி கார்டு, அப்புறம் வந்து இந்த அங்கீகரிக்கப்பட்ட சேவை மையத்தில் வந்து ஜாப் கார்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரிப்பட்ட பில்ஸ் எல்லாத்தையுமே வந்து டாக்குமெண்ட்ஸை வந்து ஒரு செட்டு வந்து நம்ம வந்து கன்சூமர் ஃபோரமில் வந்து சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த பெட்டிஷனில் வந்து என்ன கண்டென்ட்ஸ் இருக்கணும்னா பெட்டிஷனருடைய பேர், முகவரி, அப்புறம் ஆதார் நம்பர்ஸ், அப்புறம் இமெயில் ஐடி, இதெல்லாம் வந்து நம்ம வந்து என்ட்ரி போடணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆப்போசிட் பார்ட்டி எதிர்மனுதாரருடைய பெயர், முகவரி, அவங்க வணிக செய்யக்கூடிய நப் இடம், இந்த மாதிரிப்பட்ட டீட்டெயில்ஸ், அட்ரஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து என்ட்ரி போடணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பெட்டிஷனர் பெட்டிஷனில் வந்து கண்டென்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கினது இந்த டிவி இந்த நாள் வாங்கியிருக்கிறோம், இந்த மாதிரி வந்து வேறு பீரியட் இவ்வளோ வருஷம் இருக்குது, இதற்குள்ளே வந்து இவ்வளோ பிரச்சனை மூணு மாதத்துக்குள்ளே வந்துச்சு, இந்த மாதிரி சில்லறை கடைக்காரரை வந்து அப்ரோச் பண்ணோம், இந்த மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட சேவை மையத்தை வந்து அப்ரோச் பண்ணோம், இவங்க வந்து பண்ண முடியாதுன்னு இப்படி பண்ணாங்க, இதனால் நான் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்கிறேன், இந்த மாதிரிப்பட்ட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து அந்த பெட்டிஷனில் நம்ம வந்து குறிப்பிட வேண்டும். அதாவது அதுக்கு மேலே என்னென்னா பரிகாரமும் குறிப்பிட வேண்டும். என்ன ரெமடிஸ்னால் நமக்கு வந்து அந்த டிவியை ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்க வேண்டும், நமக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கான நஷ்டீடை குறிப்பிட வேண்டும். இதெல்லாம் குறிப்பிட்டு நம்ம வந்து பெட்டிஷனை வந்து கன்சூமர் ஃபோரமில் சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அந்த கன்சூமர் ஃபோரம் வந்து அது அதில் வந்து கன்சூமர் டிஸ்பியூட், அதாவது நுகர்வோர் பிரச்சனை இருக்கிறதா என்பதை குறித்து ஆய்வு செய்ததுக்கப்புறம் அந்த பெட்டிஷனை வந்து நம்பர் போடுவாங்க. நம்பர் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்போசிட் பார்ட்டிஸுக்கு வந்து காப்பீஸ் வந்து அனுப்புவாங்க. நோட்டீஸ் அனுப்பும்போது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸுக்கு maximum forty five days forty five டேஸுக்குள்ளாடி வந்து அவங்க ரிப்ளை கொடுக்கணும். ரிப்ளை கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணுவாங்கன்னா மீடியேஷனுக்கு அனுப்புவாங்க. மீடியேஷனில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து செட்டில் ஆகிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா அடுத்தது ஸ்டெப்ஸ் பார்த்திங்கன்னா எவிடன்ஸுக்கு போயிடுவாங்க. எவிடன்ஸ் போகும்போது நம்ம ப்ரூஃப்ஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து சப்மிட் பண்ணியிருக்கிறோம் ஆல்ரெடி, அந்த ப்ரூஃப்ஸ் எல்லாம் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எப்படி விட்னஸ் பண்ணுவாங்க, அவங்களும் டிஃபென்ஸ் பண்ணுவாங்க, இந்த பொருள் இதனால் சேதமடைந்தது அப்படின்லாம் நிறைய டிஃபென்ஸ் வந்து அவங்களும் வந்து பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு பார்ட்டிஸுடைய எல்லா ஹியரிங்ஸை கேட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து ஜட்ஜ்மெண்ட் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இது இதுதான் வந்து நமக்கு கன்சியூமர் ஃபோரம் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய தீர்வு. ஸோ இதனால் என்னென்னா இந்த சில்லறை கடைக்காரர்கிட்ட நம்ம வந்து பாதிக்கப்பட்டோம்னா அதற்கு வந்து நமக்கு தீர்வு கிடைக்கிறது இந்த மாதிரிப்பட்ட கமிஷன்ஸ், அதாவது state commission, district commission, national commission, national consumer forum, இந்த மாதிரிப்பட்ட மூன்று சேனலில் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ பாருங்கள், பயன்பெறுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.